அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தனது பகை கிரகமான சந்திரனின் ஆட்சி வீட்டில் இருந்து விலகக்கூடிய புதன் அதிநட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். இதன் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகரான புதன் ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக திகழக்கூடிய வித்யாகாரகரான புதன் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. இது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தேவை என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அதே சமயம் புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் கூட மகர ராசிக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க வித்யாகாரகரான புதன். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைவது நிச்சயமாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அங்கு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட அலைச்சல் அதிகரித்தாலும் பணிச்சுமை அதிகரித்தாலும் பொறுப்புகள் உயர்ந்தாலும் கூட பல்வேறு வகையான சிரமங்களிலிருந்து நுணுக்கமாக அறிவாற்றலை பயன்படுத்தி சாமர்த்தியமாக வெளிவருவதோடு தன ரீதியாக முன்னேற்றத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய புதன் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறாருங்க. அதிலும் சூரியனுடன் இணைந்து தனஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப ரீதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுகிறது. குறிப்பாக கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக மகர ராசிக்காரர்கள் பல்வேறு வகையான சவால் நிறைந்த பணிகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உண்டு. ஏனென்றால் வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் நற்பலன்களை நிறைந்து கொடுப்பாருங்க. ஆனால் ஜென்மம் அஷ்டமம் விரயம் போன்ற இடங்களில் அவ்வளவு சிறப்பான நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதில் ஒரு இடமான விரயஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் விழிப்புணர்வும் கவனமும் மிக முக்கியமாக தேவை. ஆனால் அதே சமயம் செப்டம்பர் இருபதுக்கு பிறகு மிக வலுவாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அப்போது முழுமையாக சுக்கிரன், சூரியன் என அனைத்து கிரக நிலைகளுமே அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தும். இப்படி வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நன்மைகள் மகர ராசிக்காரர்களை இனிதாக தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த இருபது நாட்கள் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக இருப்பதாலும் சப்தமஸ்தானத்தை பார்ப்பதாலும் ராசியின் அதிபதியான சனியை தனது குடும்பஸ்தான பார்வையால் வலுப்படுத்துவதால் குடும்ப ரீதியாக சில மன கசப்புகள், சங்கடங்கள் உருவானாலும் கூட பெரிய அளவிற்கு பிரச்சனையாக எழக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அலைச்சல் ஒரு காரியத்தை செய்வதற்காக சற்று கூடுதலாக இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாகவே மகர ராசிக்காரர்களுக்கு தேவை. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் செயல்பட்டாக வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது உங்களை சரியாக புரிந்து கொள்ளாமல் உங்களை விட்டு விலகி சென்ற உறவுகள் உங்களுடன் மீண்டும் வந்து இணைவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் இனிமை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழலையும் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது கை நழுவி சென்றுவிடும் என்று நினைத்த ஒப்பந்தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சில நேரங்களில் சின்ன சின்ன சறுக்கல்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்கக்கூடிய சூழலோ அஷ்டம தோஷங்கள் பெரிய அளவில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை புத சுக்கிர யோகம், ஆதித்ய யோகம் போன்றவை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. எனவே பல சிக்கல்கள் விலகி நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இருந்தாலும் கூட உங்களுடைய உழைப்பு இல்லாமல் மற்றவர்களுடைய உழைப்பை நம்பி முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. அதிக லாபம் கிடைக்கிறது என்ற முதலீடுகளை நிச்சயமாக இந்த தருணத்தில் தவிர்க்க வேண்டும் என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு வித்யாகாரகரான புதன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் உங்களது உழைப்பு சார்ந்த தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியான புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம். அவற்றில் நிச்சயமாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும்.
இந்த தருணத்துல எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கூட நிரந்தர வேலை வாய்ப்பை நோக்கி நகரக்கூடிய வகையில் இந்த தருணத்துல பல நல்ல மாறுதல்கள் வலுவாக கிடைக்கும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனியும் பாத சனியில் பாதிக்கு மேல் கடந்து விட்டால், எனவே இனி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் பல சிரமங்கள் விலகி நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. உத்தியோக ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் எதிர்பார்க்கலாம். நல்ல வேலை வாய்ப்பு உங்களது இல்லம் தேடி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. தொழில் ரீதியாக, கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள் ரீதியாக சேமிப்புகள் கரைகிறதே என்ற கவலை சற்று கூடுதலாக வரலாம். ஆனால் அந்த சேமிப்புகள் உங்களது உழைப்பின் மீது நம்பிக்கை வைக்கும் போது அவை பல மடங்காக உயர்வதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய முயற்சியை சரியான முறையில் சரியான பாதையில் திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக உங்களை தேடி நல்ல வளர்ச்சி வரும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு. வீட்டை பழுது பார்த்தல், வாகனத்தை பழுது பார்த்தல் போன்ற விரய செலவுகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாங்க. ஏனென்றால் அஷ்டமத்தில் புதன் மட்டுமல்ல சூரியனும் இருப்பதால் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதன் மூலமாக பல தடைகளை விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். புதிய ஒப்பந்தங்களை கலைத்துறை ரீதியான பணிகளில் மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் திருப்திகரமாக சூழ்நிலை அமையக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது துரிதமாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு புதன் விலக போகிறாருங்க. எனவே பல வகையில உங்களுக்கு சில நன்மைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. முழுமையாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகும் போது விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் கற்பனையில் கண்ட பல விஷயங்களை கூட நினைவாக மாற்றுவதற்கான யோகத்தை நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பு திருப்திகரமான சூழலை உருவாக்கி கொடுக்கும். அவை பல வகையில இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய பல நெருக்கடிகள் விலகி முன்னேற்ற பாதையை வலுவாக செப்பனிடக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான சூழல் இந்த அஷ்டம புதனின் அமைப்பால் உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாறுதலை தரக்கூடிய அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவே புதனின் பெயர்ச்சியால் நல்ல வியக்கத்தக்க மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு.
மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் மற்றவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவியை மேற்கொள்ளுங்கள். அப்படி செய்வதால் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய கடுமையான போராட்டங்கள், நெருக்கடிகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு விலகி சுபிட்சமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.